உரிமைக்குரல் நேயர்களுக்கு வணக்கம். மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் புரட்சி பயணத்தோட முப்பத்தி மூன்றாவது நாளான இன்னைக்கு திருவண்ணாமலை மாவட்டம் கலசபாக்கம், போளூர் சட்டமன்ற தொகுதிகளுக்கும் வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு சட்டமன்ற தொகுதிக்கும் போக இருக்கிறாரு புரட்சி தமிழர் எடப்பாடி பழனிசாமி. ஐம்பத்தி ஒரு மாத திமுக ஆட்சியில எந்த ஒரு பெரிய திட்டமும் மக்களுக்காக கொண்டு வரலங்கிறத பத்தியும் அதிமுகவோட பொற்கால ஆட்சி பத்தியும் ஒவ்வொரு தொகுதி மக்களையும் நேர்ல சந்திச்சு எடுத்து சொல்லிட்டு வராரு எடப்பாடியார். திமுகவோட அராஜகங்கள், போலி நாடகங்கள், ஊழல், திமுக ஆட்சியாளர்கள் செய்யற குற்றங்களை பத்தி தன்னோட எழுச்சி உரையில மக்கள் மத்தியில பேசிட்டு தொடர்ந்து பேசிட்டு வராரு எடப்பாடியார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல திமுகவுக்கு பாடம் புகட்டுவோம், அதிமுகவை அரியணை ஏற்றுவோன்னு இந்த எழுச்சி பயணம் மூலமா தமிழக மக்கள் எதிர்பார்க்கிற உறுதியை கொடுத்துட்டு வராரு புரட்சி தமிழர் எடப்பாடி பழனிசாமி.